இந்த மந்திர பானைக்குள்ள எந்த பொருளை போட்டாலும் அந்த பொருளே நிறைய காப்பி ஆகி வரும். அது மாதிரிதான் இந்த பாட்டி ஒரு இட்லியை சுட்டு அதுக்குள்ள போடுறப்ப நிறைய இட்லி உருவாகுது. இது மாதிரிதான் இந்த பாட்டி ஒரு நூறு ரூபா நோட்டு உள்ள போடுறப்ப அது நிறைய நோட்டா காப்பி ஆகி மேல வருது. இதனால இந்த பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, ஒரு கிராமத்துல ஆடு மாடு மேய்க்கிறவருக்கு அவங்க வீட்டு வாசல்ல குழி நோண்டும் போது இந்த மந்திர பானை அவருக்கு கிடைச்சிருக்கும். அவரு இந்த பானையை நான் நல்லா கிளீன் பண்ணிட்டு அந்த மாடு கறக்கிறதுக்கான அந்த பாலை இந்த பானையில ஊத்தும் போது இவர் ஊத்துன பாலை விட அந்த பானையில அதிகமா பால் வழியறத பார்த்த இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருது. அதுக்கப்புறம் தான் இவருக்கு புரியுது இது ஒரு சாதாரண பானை இல்ல, ஒரு மந்திர பானைன்னு. அதுக்கப்புறம் இந்த மந்திர பானையை வச்சு நிறைய பால்லாம் வித்து பெரிய வீடுனா கட்டி அந்த ஊர்லயே பெரிய பணக்காரரா மாறிடுறாரு. இப்படின்னா இருக்கும் போது அந்த வீட்டுக்கு ரெண்டு திருடனுங்க வந்து அந்த மந்திர பானையை திருடிட்டு போறானுங்க. அந்த பங்களால உள்ள காவலாளி பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணும் போது அந்த பானை கீழே ஓடுற நதியில விழுந்து அது போயிருது. அந்த பானை தான் இந்த பாட்டிக்கு கிடைச்சிருக்கும். இந்த மந்திர பானை மூலியமா கிடைச்ச இந்த பாட்டி கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் பேங்க்ல போட போகும்போது அது மூலியமா கிடைச்ச எல்லா பணமுமே சீரியல் நம்பர் எல்லாம் ஒன்னா இருக்கிறனால இந்த பாட்டியை கள்ள நோட்டு அடிக்கிறியான்னு ஜெயில தூக்கி போட்டுடுறாங்க.